ராஜ்யம் ராஜ்ய பழி வாங்குற நாங்க தீர்த்தது எங்களை.
என்ற உங்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இப்பொழுது எம்சிஐ திரு we Soosamanickam அவர்கள் செய்வார்கள். நன்றி.
அனைவருக்கும் அன்பான இனிமையான பிற்பகல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கைபேசி வந்த பிற்பாடு ஒருவரை ஒருவர் நேரில் பார்த்து பேசுவது என்பதை அரிதாகிவிட்ட இந்த காலத்திலே இந்த திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியிலே ஆசிரியர்கள், அதுவும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மாதம் ஒரு முறை கூடி கலந்து ஆய்வு செய்வது, தங்களுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வது என்பது சேசு சபை பள்ளிகளிலே எங்கும் இராத ஒரு மகத்தான ஒரு காரியம். வெள்ளி விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும் என்று இன்று நாம் கொண்டாட கூடியிருப்பதிலே அனைவருக்குமே பெரும் மகிழ்வு, ஒரு கிடைத்தற்கரிய வாய்ப்பு. எனவே உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்று புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி தொடக்கப்பள்ளி முன்னாள் ஆசிரியர் அலுவலர் சங்க வெள்ளி விழா ஆசிரியர் தின விழா நிகழ்ச்சியும் முதலாவதாக இறை வணக்கம்.
செயலை போற்றி புகழ்கின்றது, என்றும் பெருமை தருகின்றது. அடிமை எந்தன் அவல நிலை கருணை கண் கொண்டு நோக்கினார். கொடிய நிந்தை பழியின் செயல்கள் அணுகிடாது காத்திட்டார். அடிமை எந்தன் அவல நிலை கருணை கண் கொண்டு நோக்கினார். கொடிய நிந்தை பழியின் சுமைகள் அணுகிடாது காத்திட்டார். தலைமுறைகள் என்னை போற்றும் பேருமேனை தொடரும், போற்றும் பேருமேனை தொடரும். இந்த அரிய பெரிய செயல்கள் எல்லாம் இறைவன் பெயரை பாடுமே, தூயவர் என முழங்குமே. என் ஆன்மா இறைவன் புகழை பாடி மகிழ்கின்றது.
வருவதாக. அன்பு தந்தையே இறைவா, எங்கள் முன்னாள் ஆசிரியர்களையும் அலுவலர்களையும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களையும் உமது திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர் எங்கள் முன்னாள் மாணவர்களையும் சிறப்பாக பள்ளி வளாகத்தில் எங்களுக்கு என்று ஓர் இல்லம் கட்டுவதற்கும்.
அரங்கத்தில் உள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெற விருப்பம். ஏன்னா செயலாளர் என்ன சொன்னாரு, எவ்வளவு நேரம் சார் ஒதுக்கலாம்னு கேட்டீங்க. எவ்வளவு குறைவா நீங்க நேரம் எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கங்க. அப்ப இதோட முடிச்சுக்கிட்டா தான் அந்த குறைவான நேரம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் தந்தை அவர்களையும், முன்னிலை வைக்கக்கூடிய அருள் தந்தை மறிவளன் அவர்களையும், மரியநாதன் தந்தை அவர்களையும் உங்கள் அனைவர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். சிறப்பு விருந்தினர்களாக மூன்று பேரை அழைத்திருக்கிறோம். அரங்கத்தில் சிறப்பு விருந்தினர்கள் இரண்டு பேர் இருக்காங்க. சண்முகம் அவர்கள் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன், வருவார்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த நிகழ்வு என்பது ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு வரலாறு சொல்லக்கூடிய நிகழ்வுல முன்னாள் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். முன்னாள் ஆலோசகர்களாக சிறப்பு அழைப்பாளர்களை பற்றி ஒரு சில செய்திகளாக சொன்னாதான் சரியா இருக்கும். மேடையில இரண்டு சிறப்பு அழைப்பாளர்கள் இருக்கிறார்கள். முதலாவவர் நமது அருள் தந்தை, நமக்கெல்லாம் மறைமாநில தலைவராக இருந்தவர். இதே பள்ளிக்கூடத்திலே படித்து பல்வேறு நிறுவனங்களை உருவாக்கி இன்று அவரை பொருத்தமான தலைவராக சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கிறோம். மதுரையிலே உள்ள டாக்டர் அம்பேத்கர் கல்ச்சரல் அகாடமியுடைய ப்ரோக்ராம் டைரக்டராக அவர் இன்று இன்றும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மேலும் சென்னையிலே உள்ள லொயோலா கல்லூரி வளாகத்திலேயே ஒரு என்ஜினியரிங் கல்லூரியை உருவாக்கிய தந்தை நிறுவனம் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். ஆக சிறப்பு அழைப்பாளர் தந்தை அவர்களை நமது அனைவர் சார்பாக வருக வருக. அடுத்த சிறப்பு அழைப்பாளர் டாக்டர் செல்வன் அவர்கள். அவரும் இதே பள்ளிக்கூடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு காலகட்டத்திலே எஸ்எஸ்எல்சி இந்த பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல, அன்றைக்கு மதுரை மாவட்டத்திலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அவரை வருக வருக என்று வரவேற்று ஹெச்ஓடியாக பணியாற்றி இருக்கிறார். பதிமூன்று ஆண்டுகள் பல பொறியியல் கல்லூரிகளுக்கு முதல்வராக இருந்திருக்கிறார்.
சர்வதேச அளவில் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். வரவேற்கின்றோம். ஆக
அடுத்ததாக முனைவர் செல்வன் அவர்களுக்கு திருமிகு சேவியராஜ் அவர்கள் போன்றவங்க மூணு பேரும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டூடெண்ட். முன்னாள் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவரும் அடுத்ததாக நம்முடைய சங்கத்தின் அவர்களுக்கு சங்கத்தின் பொருளாளர் நம்முடைய மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் தந்தை அருள் திரு எஸ் மரியநாதன் சேஸ் அவர்களுக்கு திரு ஜான் பிரிட்டோ அவர்கள் கொண்டு. அடுத்ததாக அடுத்ததாக நம்முடைய சங்கத்தினுடைய அணிவிக்கும் நிகழ்ச்சி தொடரும். முன்னாள் ஆசிரியர் அலுவலர் சங்கம் ஆண்டறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கானது. வாழ்த்தும் வரவேற்பும். எம் சங்கத்தின் வெள்ளி விழா மற்றும் ஆசிரியர் தின விழாவிற்கு தலைமையேற்றுள்ள சங்கத்தின் தலைவரும் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியருமான அருள்பணி we Stephen Lourdes Prakasam சேசா அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற எம் கலைமணிகளின் அதிபர் அருள்பணி ஆர் மறிவளன் சேசா அவர்களுக்கும், மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் அருள்பணி எஸ் மரியநாதன் சேசா அவர்களுக்கும், ஏனைய அருள்பணியாளர்களுக்கும், சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் ஆலோசகர்களான அருள்பணியாளர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கும் எம் பள்ளியின் முன்னாள் மாணவர்களாகிய மதுரை மறைமாநில இயேசு சபையின் முன்னாள் தலைவர் அருள்முனைவர் பி பிரான்சிஸ் சேவியர் சேசா அவர்களுக்கும், தமிழக பொறியியல் கல்லூரிகள் பலவற்றில் முதல்வராக பணியேற்றி பணியாற்றி இப்போது ஓய்வு பெற்றிருக்கின்ற முனைவர் திரு எஸ் செல்வன் அவர்களுக்கும், தமிழக கால்பந்தாட்ட கழக தலைவர் ரொட்டேரியன் எஸ் சண்முகம் அவர்களுக்கும், முன்னாள் மாணவர் இயக்கத்தினருக்கும், இரு பள்ளிகளின் இருபால் ஆசிரியர் அலுவலர் பணியாளர் பெருமக்களுக்கும், எம் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கும் எமது மாலை வணக்கத்தினையும் வரவேற்பினையும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு கடந்த ஆண்டிற்கான எம் சங்கத்தின் அறிக்கையினை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
பணியாற்றும் அருள்பணியர் சாக் சேசா அவர்கள் அழைக்கப்பட்டு பாராட்ட பெற்றார்கள். மே மாத கூட்டத்தில் மாதம் பெற்று சென்ற தலைமை ஆசிரியர் அருள்பணி ஆரோக்கியதாஸ் சேசா அவர்களுக்கு நன்றியுடன் கூடிய பாராட்டும், ஜூன் மாத கூட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் தலைமை ஆசிரியர் அருள்பணி we Stephen Lourdes பிறந்த நாளான கல்வி வளர்ச்சி நாளன்று தொடக்கப்பள்ளி ஏழை மாணவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் பயிற்சிகள் கலை போட்டிகள் நடத்தப்பட்டு பள்ளியின் சிறப்பு பேரவையில் பரிசு வழங்கப்பட்டன. இப்பள்ளியின் முன்னாள் மாணவரும் சிறுமலை காபி கவுண்டி ரிசார்ட் நிறுவன பதவி ஏற்க மாட்டார்கள். ஆனால் அவர் பங்கு கோயிலும் சரி பள்ளியிலும் சரி முன்னாள் ஆசிரியர் சங்கம் அனைத்திலும் அவர்தான் பின்புலமாக இருந்து எல்லா வேலைகளும் நடந்தே சென்று செய்வார். அவர்களே இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவுகூர்ந்து அனைவர் சார்பாக அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சான்றோர் பெருமக்கள், இயேசு சபை தோழர்கள், முன்னாள் இந்நாள் ஆசிரியர் அலுவலக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பெருமைப்படுகிற காரியம் முன்னாள் ஆசிரியர்களையும் முன்னாள் மாணவர்களையும் சந்திப்பது. முழுவதும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களால் நிரப்பப்பட்டிருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா இந்த பள்ளியின் அதனால் அவர்களை பார்ப்பதே நமக்கு மகிழ்ச்சி, ஒரு ஆசீர்வாதம். அவர்களை பார்ப்பது நாமெல்லாம் இன்னும் நம் பணிகளில் ஆழமாக வேரூன்றி அர்ப்பணிப்போடு ஈடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை தரும். எனவேதான் முன்னாள் ஆசிரியர்கள் அடிக்கடி இந்த வளாகத்திற்குள் தங்களுடைய பாதங்களை பதிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன்.
திரு டி கிறிஸ்டியன் பீட்டர், முதுகலை தமிழ். திரு ஆர் திவ்யராஜ், பட்டதாரி அறிவியல் ஆசிரியர். திரு ஐ ராஜேந்திரன், இவர் கடந்த அருள் கூர்ந்து கட்டாயப்படுத்தி நாங்கள் கூட்டு வந்திருக்கிறோம். எங்க சங்கத்துல உறுப்பினராக சேர்ந்தாரு. திரு ஐ ராஜேந்திரன், பட்டதாரி கணித ஆசிரியர். திரு ஏ ஜோசப் தேவசகாயம் ஜெரோம், பதிவுறு எழுத்தர் எழுத்தர். திரு ஏ ஜோசப் ஜான் அந்தோணி, வாயில் காவலர். அடுத்து மேடையில் உள்ள தலைமை ஆசிரியர் அனைவரும் சார்பாக எங்களுடைய இதுவரை இல்லாத பழக்கம், நாங்கள் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப்கள் பணியை செய்து ஓய்வு பெறுகிறார். நான் எங்க சங்க முனைவர் செல்வன் அவர்களே கொண்டு கவனிப்பார்கள். அருள்பணி ஜி திருமதி ஏ ஆரோக்கிய இடைநிலை ஆசிரியர் மைக்கேல் எங்க உறுப்பினர்கள்ல எண்பது ஆண்டுகளுக்கு எட்டு பேரை வர சொல்லியிருந்தேன். யாராவது வந்திருக்க மாதிரி தெரியல. நான் திரு ஏ சேவியர் ராஜ் அவர்கள் எண்பத்தி மூணு வயசு அவர்கள், எண்பத்தோரு வயசு. நான் எண்பது வயசு மேல யாரும் வரலன்னு நினைச்சிருந்தேன், ரெண்டு பேரா வந்திருக்கிறாங்க எங்க மானத்தை காப்பாத்துறது.
இருக்கின்ற மேன்மைக்குரிய ஆன்றோரே, சான்றோரே, சிறப்பு விருந்தினர்களே, அழைப்பாளர்களே, என் பாசத்திற்குரிய உருத்தான இருபால் ஆசிரிய அலுவலக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வளமான வாழ்த்துக்கள். இன்று மூன்று பெரும் நாள்களை நாம கொண்டாடுகின்றோம். ஒன்று நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய வளாகத்தினுடைய பாதுகாவலி அன்னை மரியாவினுடைய பிறந்த நாள், ஆரோக்கிய மாதா திருநாள்னு சொல்றோம், வேளாங்கண்ணி மாதா திருநாள்னு சொல்றோம். இது ஒரு அருமையான நாள். இந்த அன்னை மரியனுடைய பராமரிப்பாலும் அவருடைய பரிந்துரையாலும் இந்த வளாகம் தொடர்ந்து வளர்பிறையாய் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நூற்று எழுபத்து ஐந்து ஆண்டுகளாக நாம சில பல சங்கடங்களை, சிக்கல்களை சந்தித்திருந்தாலும் கூட இந்த அன்னையினுடைய மன்றாட்டால், பரிந்துரையால், பலருடைய தியாகத்தால், கடின உழைப்பால் இந்த வளாகம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டும் மற்றவர்களை வளர்த்து கொண்டும் இருக்கின்றது. இந்த அன்னைக்கு இன்னொரு பெயர் ஆரோக்கிய அன்னை. நாம உடலில், உள்ளத்தில், ஆன்மாவில், நம்முடைய முயற்சிகளில் ஆரோக்கியமிக்கவர்களாக, அதன் மூலமாக ஆற்றல் பெற்றவர்களாக ஆக வேண்டும். ஆகவே நிச்சயமாக இந்த அன்னை நமக்காக ஜெபிப்பார் என்ற நம்பிக்கையில் அடுத்த முயற்சியில் நாம் ஈடுபடுவோம். இரண்டாவதாக, இன்று நேற்று கொண்டாட வேண்டிய ஆசிரியர் தினத்தை இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களோடு தொடர்புடைய எல்லோருக்கும் என்னுடைய நம்முடைய இயேசு சபை மரியன்னை இயேசு சபை குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போது உங்களுடைய சங்க புரவலர்களுக்கு மேல உட்காரு.
திரு புருஷோத்தமன் வரல, Thiru P M S Murugesan, Thiru S K C, Thiru Veluraj, அப்புறம் சொல்லுங்க, Thiru N S Saravanan, Thiru S M Loganathan advocate, advocate Velmurugan owner, advocate Kuppusamy அவர்கள், திரு ராஜ்குமார்.
புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் மற்றும் இந்நாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பள்ளியின் முன்னாள் மாணவர் டாக்டர் டாக்டர் முனைவர் எஸ் செல்வம் அவர்களே, அருமுனைவர் சேசபை பிரான்சிஸ் சேவியர் அருட்தந்தை அவர்களே, நம்முடைய பள்ளியின் அருட்தந்தையர்கள் நம்முடைய தாளாளர் மரிநாதன் மற்றும் அதிபர் தந்தை மரிவணன் மற்றும் தலைமை ஆசிரியர் தந்தை ஸ்டீபன் ஐயா அனைவரையும் இந்த நல்ல வேளையில் வணங்கி, இந்த முன்னாள் மாணவர் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு இது ஐம்பது ஆண்டுகளை ஒரு பொன்விழா ஆண்டாக ஆரம்பிக்கப்பட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் நம் பள்ளியானது நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடியிருக்கின்ற அதே வேளையில் நம்முடைய முன்னாள் ஆசிரியர் சங்கமும் அதன் வெள்ளி விழாவை இருபத்தைந்து ஆண்டுகள் என்பது இந்த இருபத்தைந்து, ஐம்பது, எழுபத்தைந்து, நூறு, நூற்றி எழுபத்தைந்து என்பது அது மதிப்பெண்கள் நம்ம சொல்லும் போதே நூற்றுக்கு என்று கூறுவது போல இந்த ஆண்டுகளை தொடர்ந்து நடத்துவது எவ்வளவு சிரமமான காரியம் என்று தெரியும். இந்த முன்னாள் மாணவர் இயக்கமானது சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறதே முன்னாள் ஆசிரியர்கள் தான். முன்னாள் ஆசிரியர்
அவர்கள் உங்கள் அனைவருக்கும் முன்னாள் மாணவர் அமைப்பினர் சார்பாக இனிமையான வணக்கமும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியின் வெளிப்பாடாக பொன்துகில் போர்த்த தாளாளர் மற்றும் இயக்குனர் தந்தை அவர்களை அழைக்கிறேன்.
புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி தொடக்கப்பள்ளி முன்னாள் ஆசிரியர் அலுவலர் சங்கத்தின் வெள்ளி விழாவும் மற்றும் ஆசிரியர் தின விழாவும் விழாவுமாக கொண்டாடப்படுகிற இந்த விழா விழாவிற்கு தலைமை தாங்கும் மரியன்னை கலை மனைகள் அதிபர் அருள்பணி ஆர் மரிவளன் அவர்களே, புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி தாளாளர் அருள்பணி எஸ் மரியநாதன் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக இருக்கும் மதுரை மறைமாநில இயேசு சபை முன்னாள் தலைவர் அருள்பணி பி பிரான்சிஸ் சேவியர் அவர்களே, திருமிகு ரொட்டேரியன்.
இயேசு சபை தோழர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு அழைப்பினர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் அலுவலக மாணவ பெருமக்களே, இந்நாள் மாணவர் ஆசிரியர் அலுவலர் பெருமக்களே, அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். முதற்கண் இந்த விழாவிற்கு என்னை அழைத்த இந்த முன்னாள் ஆசிரியர் அலுவலர் சங்கத்திற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நான் படித்த இந்த நிறுவனத்திற்கு வந்து எனது கருத்துக்களை உங்களோடு பரிமாறுவதில் நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். ஆசிரியர் என்பவர் மாணவர்களுக்கு சிறப்பாக
இடையில் நமது முன்னாள் ஆசிரிய அலுவலக நண்பர்களுடைய நினைவுகளை எல்லாம் திருப்பி பார்க்கின்ற சிறப்பு விருந்தினர்களாக வந்து வருகை புரிந்திருக்கின்ற அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர் மற்றும் டாக்டர் செல்வம் மற்றும் சண்முகம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களே, அனைத்து ஆசிரிய அலுவலக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
முன்னாள் ஆசிரியர் அலுவலர்கள், இந்நாள் ஆசிரியர் அலுவலக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். முன்னாள் ஆசிரியர் அலுவலர் சங்க வெள்ளி விழாவை முன்னிட்டு இங்கே மிக சிறப்பான சிறப்பானதொரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். வரவேற்புரை நிகழ்த்தும் பொழுது திருமிகு ஆசிரியர் எஸ் நிக்கோலஸ் சொன்னார், எனக்கு நேரம் அதிகமாக வழங்கப்படவில்லை என்று. நான் அந்த ஓரத்தில் கடைசியில் செவனேன்னு உட்காந்துருந்தேன்.
திரு ராஜேந்திரன் சார் வந்தார். சார், நீங்கள் தான் ஏற்பட வர்றதும் தெரியக்கூடாது, போகிறதும் தெரியக்கூடாது. உட்காந்து வந்து கூப்பிட்டு வந்துட்டார், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அந்த நேர
ஒரே ஒரு விஷயம் தான், இன்னைக்கு டீச்சர்ஸ் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு விஷயங்கள் நிறைய ஃபாதர் சொன்ன மாதிரி கூகுள்ல யூடியூப்ல நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அந்த டீச்சர் அப்படிங்கிற கான்செப்ட் இப்ப மாறிட்டு இருக்கு. ஏஐ அப்படிங்கிறத இப்பதான் இந்த டீச்சிங் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனா டீச்சருக்கான தேவை இப்பதான் அதிகமா வந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய ரோபோஸ் வந்துட்டு ஏஐ ரோபோஸ், அதுல இல்லாத ஒரு ஏஐ நம்ம டீச்சர்ஸ் இருக்கு. அதுதான் அக்கறையும் இன்வால்மெண்ட்டும். ஏ ஃபார் அக்கறை, I for involvement. எனக்கு இந்த சென்ட் மேரிஸ் ஸ்கூல்ல கிடைச்ச படிப்பினைகள் ரொம்ப ஜாஸ்தி. அதுல சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னாக்க, நம்ம குழந்தை சார் வந்து பிஇடி டீச்சர், அவர் தான் எனக்கு மேக்ஸ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல மேக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. சார் தான் சிக்ஸ்த்ல மேக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அல்ஜீப்ரா is a cobra அப்படின்னு ஆரம்பிப்பாரு. அந்த கோப்ரா நான் இன்ஜினியரிங் போற வரைக்கும் என்னை கொத்தாம காப்பாத்துனது அவர் சொல்லி கொடுத்த அந்த அல்ஜீப்ரா தான். அந்த எக்ஸ் எனக்கு
என் உயிரினும் மேலான மாணவ செல்வங்களின் மன மாசுவையும் ஆசுவையும் அகற்றி அகிலத்தில் அணையாத விளக்குகளாக பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான ஆசிரியர் பெருமக்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்து மகிழ்கிறேன். நமது சங்கம் கொண்டாடுகின்ற வெள்ளி விழா ஆசிரியர் தின விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய தலைமை தந்தை அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிபர் தந்தை மற்றும் தாளாளர் தந்தை அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய அருட்தந்தை முன்னாள் மறை மாநில இயேசு சபை தலைவர் அருட்திரு பிரான்சிஸ் சேவியர் அவர்களே, டாக்டர் செல்வன் அவர்களே, திருமிகு சண்முகம் அவர்களே மற்றும் முன்னாள் தலைவர்களே, முன்னாள் ஆலோசகர்களே, ஓய்வு பெற்ற ஆசிரியர் அலுவலக பெருமக்களே, இந்நாள் பணிபுரிகிற ஆசிரியர் அலுவலக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நன்றி ஒரு நிமிஷத்தை தான் சொல்லணும்னு சொல்லியாச்சு. தல பேசி அனைவருக்கும் நன்றின்னு ஒரு வார்த்தையில சொல்லிடுவேன். ஆனாலும் சிறப்பு விருந்தினராக அருள்பணி பிரான்சிஸ் சேவியர் முன்னாள் தலைவர் பேசினதை என்னால் மறக்க முடியல. ஒரு சிறப்பு விருந்தினர் எப்படி பேசணும், எவ்வளவோ பேசியிருந்தாலும் கூட அவருடைய பேச்சு அனைவருடைய மனதிலும் இருக்கும் இல்லையா? அந்த சின்ன வயதுல அந்த ஆசிரியர் பெருமக்கள் நமக்கெல்லாம் ஞாபகமே இருக்குது. எனக்கெல்லாம் இப்போ எழுபத்தி ஆறு முடிஞ்சு எழுபத்தி ஏழாவது வயசுக்கு வந்திருக்கேன். ஒரு பெரிய கல்லூரியில பேராசிரியர்கள் மத்தியில பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆசிரியர் தின நாள் அன்னைக்கு செப்டம்பர் அஞ்சு. ஆசிரியர்களை குறை சொல்லக்கூடாது. நான் கண்ட ஆசிரியர்கள்ங்கிற தலைப்பு ஒன்னாவதுல இருந்து பன்னிரெண்டாம் ஓல்டு எஸ்எஸ்எல்சி.